Hi students, welcome to Chennai IAS Academy. Rewind series அப்படிங்கிற தலைப்புல நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை மையமாக வச்சு நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு டிஎன்பிஎஸ்சி மாதிரியான குரூப் 4 தேர்வுக்கு முந்தைய ஆண்டு வினாத்தாள் எவ்வளவு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 டேஸ் பிஃபோர், ஓகே, உங்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். உங்களுக்கு முன்னாடி கூட நம்ம ஒரு கம்யூனிட்டி இமேஜ் கூட போட்டிருந்தோம். புதிய பாதையில் புதிய சீரியஸ்ங்கிற தலைப்புல வந்து ஒரு புது சீரியஸ் வந்து 17ஆம் தேதி நான் லான்ச் பண்றேன்னு சொல்லியிருந்தோம். அதுதான் இன்னைக்கு இந்த வீடியோ. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை வச்சு நம்ம ஏன் ஒரு சீரியஸ் போடணும்னா, ஒரு எக்ஸாம், எந்த ஒரு எக்ஸாமா இருக்கட்டும், அதுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அதுவும் டிஎன்பிஎஸ்சி மாதிரியான எக்ஸாமுக்கு அப்படியே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்கறது இல்லை. ஆனா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் என்ன பேட்டர்ன், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் என்ன மாடல், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் என்ன கண்டென்ட்ல கேட்கறாங்களோ, என்ன தலைப்பு, என்ன டாபிக் கேட்கறாங்களோ அதே டாபிக் ரிட்டர்ன் என்ன ஆகுது, திருப்பி திருப்பி வந்து அடுத்தடுத்த எக்ஸாம்ல வந்திருக்குது. போன தடவை வந்த குரூப் 2, குரூப் 4 எல்லாத்துலேயுமே அதே டாபிக்ல இருந்து அதே, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ விஜயநகர பேரரசுல ஒரு மன்னரை பத்தி கேட்கறாங்கன்னா அதே மன்னரை பத்தி அதே கேள்வி வரும், இல்லைன்னா அது சம்பந்தம் வேற கேள்வி வருது. அப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கறது மூலமா நம்ம எந்தெந்த டாபிக் முக்கியம், எந்தெந்த யூனிட்ல எந்தெந்த டாபிக்ல இருந்து கேள்வி கேட்கறாங்க, எதுல கேள்வி கேட்கல, இந்த விஷயத்துல தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அதுக்காக நம்ம வாரத்தில் 3 நாட்கள், ஓகேங்களா, ரீவைண்ட் அப்படிங்கிற தலைப்புல ஃபர்ஸ்ட் ரீவைண்ட்னா என்ன அப்படின்னா, ஒரு கேசட் அப்படி இல்லைன்னா ஒரு சிடி, அதாவது ஆடியோ அல்லது வீடியோடைய இதுல நம்ம பின்னோக்கி, இப்போ நான் பழைய காலத்து கேசட் எல்லாம் பார்த்துருக்கோம். ஓகே, இந்த கேசட்லாம் கையை விட்டு நம்ம ரிவைண்ட் பண்ணுவோம்ல, அதே மாதிரி தான் இங்கேயும் திருப்பி பின்னாடி போறோம், கோ பேக். ஓகேங்களா? பின்னாடி போறோம். அதே மாதிரி நம்ம கடந்த ஒரு 3 வருஷம் பின்னாடி போய் 3 வருஷத்துல இருந்து என்னென்ன ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் கேட்டாங்களோ ஒவ்வொரு டாபிக்ல இருந்தும் தனித்தனியா, அதாவது ஒவ்வொரு யூனிட்ல இருந்தும் தனித்தனி டாபிக்கோட இந்த டாபிக் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து என்ன ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டாங்க, வெறும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினோட ஆன்சரை மட்டும் சொல்லாம அந்த கொஸ்டினை முழுமையா நம்ம டிஸ்கஸ் பண்ணி அதுக்குரிய பதிலையும் நம்ம சொல்ல போறோம். ஓகேங்களா? அதாவது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். வாரத்தில் 3 நாட்கள் அப்படிங்கிற தலைப்புல திங்கள், ஓகேங்களா, மண்டே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெனஸ்டே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே. ஓகேங்களா? ஒரு நாள் ஒரு நாள் விட்டு கேப் விட்டு வாரத்தில் 3 நாட்களாக கண்டினியூஸாக இருக்க போது தொடக்கத்தில் ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸ், இந்த மாதிரி சோசியல் ஜிஎஸ் கவர் ஆகக்கூடிய சப்ஜெக்ட்ஸ். ஓகேங்களா? தமிழுக்கு நமக்கு மொத்தம் கொஞ்சம் சிலபஸ் மாத்தினதுனால சிலபஸ் ஓரியன்டா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை நெக்ஸ்ட் வீக்ல இருந்து நம்ம தமிழுக்கு பார்க்கலாம். சிலபஸ் ஓரியன்டா. ஓகேங்களா? சும்மா சிலபஸ்ல இல்லாத கம்பராமாயணம், பெரிய புராணம் இப்போ படிக்க வேண்டிய தேவை கிடையாது. அதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க வேண்டிய தேவை கிடையாது. அப்போ சிலபஸ் ஓரியன்டா, இலக்கணம் ஓரியன்டா இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நம்ம என்ன பண்ணலாம், தமிழுக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கலாம். மேக்ஸுக்கும் அடுத்த வாரங்கள்ல இருந்து ப்ரீவியஸ் இயர் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு 1 வீக் ஜிஎஸ் மட்டும் கவர் ஆகுற மாதிரி சீரியஸ் போயிட்டு இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த சீரியஸோடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, திருப்பி சொல்றேன், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை லாஸ்ட் 3 இயர்ஸ் மட்டும் பார்த்தா போதும், ஒன்லி அப்படின்னு போட்டிருக்கு. ஏன் அப்படின்னா 2015 2012 நடந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் எடுத்து பார்க்கறதுனால நமக்கு எந்த பயனும் கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா அப்ப இருக்கக்கூடிய டோட்டல் சிலபஸ் வேற, அப்ப இருக்கக்கூடிய டோட்டல் அந்த அந்த என்ன சொல்றது ஒரு எக்ஸாமுடைய வேல்யூவே வேற. ஆனா இப்போ டோட்டலா அது எல்லாத்தோடைய பேட்டர்ன் எல்லாமே மாறினால ரொம்ப பழைய வருஷம் போக வேணாம். கோவிடுக்கு அப்புறம் அப்படின்னா 2-3 இயர்ஸ் 2022 அந்த ரேஞ்சில இருந்து எக்ஸாம் நடந்திருக்கும். அதுல இருந்து நீங்க என்ன பண்ணலாம், கண்டினியூஸா நீங்க ஒவ்வொரு எக்ஸாமும் நீங்க தாராளமா பார்த்துக்கலாம். எல்லா எக்ஸாம் குரூப் 4னா குரூப் 4 மட்டும் பார்க்கக்கூடாது. குரூப் 4, குரூப் 2, ஏன் குரூப் 1 ரொம்ப அதிகமாக ஸ்டாண்டர்ட் இருந்தாலும் மற்ற எக்ஸாம் நடக்கும் இஓ டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் இதோடைய ஜிஎஸ் பேப்பர் நீங்க கம்பல்சரி பார்க்கணும். ஓகேங்களா? சரி, நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னா, தமிழ்ல ஆனால் ஆவரேஜ் புது சிலபஸ் மாத்தினாலும் கிட்டத்தட்ட 30 வினாக்கள் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருந்து டைரக்டாவோ இன்டைரக்டாவோ. மேக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 25 கொஸ்டின் தான் மேக்ஸ் ரீசனிங் சேர்த்து, அதுல டைரக்டாவோ இன்டைரக்டாவோ கிட்டத்தட்ட 20 கொஸ்டின். நீங்க மேக்ஸுக்கு புதுசா படிக்கிறதை விட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அப்படியே உட்காந்து டெய்லி ஒரு செட் பிராக்டிஸ் பண்ணீங்கனாலே தாராளமா 25க்கு 25 எடுத்துடலாம். ஓகே, எந்த எக்ஸாம் கிளியர் பண்ண கேண்டிடேட் கூட கேட்டு பாருங்க, மேக்ஸ் நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னா மேக்ஸுக்கு ஃபர்ஸ்ட் கண்டென்ட்டை படிச்சுட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை டெய்லி சால்வ் பண்ணுவாங்க. அதுதான் அவங்களுடைய வேலையாவே இருக்கும். அதனால தான் அவங்க 25 25 எடுத்துருவாங்க. ஓகே, அடுத்து ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் இப்போ யூனிட்ஸ் குறைச்சிருக்காங்க. குறைச்சதுல நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் பெரிய அளவுக்கு ரிஃப்ளெக்ஷன் ஆகும் சொல்ல முடியாது, அந்த டாபிக் ஆகும். ஆனால் இந்த தடவை கரண்ட் அஃபேர்ஸையும் மொத்தமா மாத்திட்டாங்க, சிலபஸ் கம்மி பண்ணிட்டாங்க. மீதி இருக்கக்கூடிய பாலிட்டி எக்கனாமிக்ஸ் அதே சிலபஸ் தான். அதனால அது கிட்டத்தட்ட அரௌண்ட் 75 கொஸ்டின்ஸுக்கு 25ல இருந்து 30 வினாக்கள் இன்டைரக்டாவோ டைரக்டாவோ ரிஃப்ளெக்ஷன் ஆவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க என்ன பண்ணணும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஒரு டாபிக், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஹிஸ்டரியில தொடக்கத்துல வந்து விஜயநகர பேரரசு, பாமினி, இந்த ரெண்டு டாபிக்கை சேர்த்து டிஸ்கஸ் பண்ண போறோம். அதுக்கடுத்து பாலிட்டி பார்க்கும்போது தொடக்கத்தில் இருக்கக்கூடிய பாலிட்டி டாபிக், அதாவது source of constitution, parts and schedules. அடுத்த வீடியோக்கள் எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் எக்கனாமிக்ஸ்ல ஃபர்ஸ்ட் திருப்பி திருப்பி அதே 5 இயர் பிளான் போகாம பின்னாடி இருந்து ஓகே இந்த இடைப்பட்ட கேப் இருக்கக்கூடிய டாக்ஸ் டாபிக், இந்த டாபிக் டிஸ்கஸ் பண்றோம். இதே மாதிரி அடுத்த ஐஎன்எம் அடுத்த வாரங்களில் நம்ம சொன்ன மாதிரி தமிழுக்குரிய டிஸ்கஷன் வீடியோவும் வரும். ஓகேங்களா? தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நீங்க செய்ய வேண்டியது நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ண மாட்டா போதும். டெய்லியும் காலையில் ஒரு 9 மணிக்கு வீடியோ வந்து லான்ச் ஆயிரும். ஓகேங்களா? Thank you.